ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா எங்கள் கடலை தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நிலக்கடலை வந்து அறுவடை பண்ணிட்டே இருக்கோம். ஏங்கம்மா இங்கே பாருங்க, ஆனால் செடி தான் காய் தான் இல்லை, ஒன்று ஒன்று பிஞ்சாக தான் அதிகமாக இருக்குது. இருங்க வேறு செடி காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக வந்து அப்பா வந்து அதெல்லாமே பிடுங்கி போட்டாங்க. கடலை உட்காந்து பொறிக்க வேண்டியது தான் இனிமேல். இதுலலாம் காயே இல்லைப்பா, அதான் மழை சரியாக வராதனால தான். லாஸ்ட்டாக கடலை பிடுங்குற டைமில் மழை வந்து இதாகிடுச்சு எல்லாம். ஃபஸ்ட்லாம் வந்து ஒரு செடிக்கு 30, 40, 50 காய் கூட இருக்கும். இப்போ பாருங்கள், என்னென்னா பாருங்கள் எத்தனை நல்லா முத்தின பருப்பு பார்த்தா அப்படின்னா ஒரு 5 தான் இருக்குது, மற்றதெல்லாம் பிஞ்சு பாருங்கடா. அவ்வளோதான்ப்பா கடலை. இன்னும் இதெல்லாமே வந்து இன்னும் ஒரு வாரம் இருக்கும். ஒரு வாரத்துக்கு வந்து இந்த ஒர்க்கெலாம் இருக்கும். எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டு இந்த கொடியெல்லாம் வந்து நனையாமல் ஆட்டுக்குட்டிக்கு வந்து நம்ம எடுத்து வைக்கணும். அப்புறம் கடலை எல்லாமே வந்து நம்ம காய வைக்கணும். காய வச்சு அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? Tata, bye bye, take care all.